நான் விழுந்து கிடக்கிறேன் இனிமேல் கர்த்தருக்காக நான் எதையும் செய்ய முடியாது கர்த்தர் என்னை விரும்ப மாட்டார் என்ற குற்ற உணர்வோடு இருக்கும் ஆத்மாவே இன்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவது சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்து பதினான்கு கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார் கர்த்தருக்கு மிகவும் பெரியமாயிருந்தார் தாவீது ஆனால் இடத்தில் மிகப்பெரிய பாவத்தை செய்து தேவனுடைய மனதை துக்கப்படுத்தினார் ஆனால் தேவன் அதை கொள்ளாமல் இல்லை தன் தீர்க்கதரிசியை அனுப்பி அவருடைய குற்றத்தை அவருக்கு உணர்த்தி அவர் திருந்த ஓர் வாய்ப்பு அளிக்கிறார் உடனே தாவீரும் மண்டியிட்டு மனம் கசந்து அழுது தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டு இரக்கத்திற்கு கெஞ்சினார் தேவனும் அவரை தள்ளிவிடாமல் திரும்பி எடுத்தபடியினால் செய்யவும் சங்கீதங்களை எழுதவும் தேவனை புகழ்ந்து பாடவும் நாட்டை ஆட்சி செய்யவும் அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது பேதரு தேவனை மறுதளித்து பழையபடி மீன்பிடி தொழிலுக்கு சென்று விட்டார் தேவன் அவர் மேல் கோபம் கொள்ளவில்லை மாறாக அவரை தேடி வந்து அவரை மன்னித்து அவருக்கு வாய்ப்பளித்தாள் தான் தேவனை நேசிக்கிறேன் என்பதை அவருக்கு அறிவித்து அவருடைய காரியங்களில் எல்லாவற்றையும் எடுத்து செய்து பிரதான சீஷனாகவும் இருந்து தேவனுக்காக பாடுபடவும் ஆயத்தமாய் இருந்தார் ஆமாங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில தேவனுடைய பிரமாணத்தை நாம் வீறி இருப்போம் தேவனை துக்கப்படுத்தி இருப்போம் பாவத்தில் வீழ்ந்திருப்போம் இனிமேல் என்று நினைத்து முடியாத குற்றத்தை செய்தேனே என்று புறக்கணிக்காதவர் ஒருவரையும் தள்ளாதவர் அவரை தேடி வந்து மன்னிப்பு கேட்டு நம் தவறை நாம் உணரும் போது நம்மை அழைத்த அழைப்பை திரும்பவுமாய் நமக்கு தருகிறார் ஆம் மீண்டும் வாய்ப்பளிப்பார் அதே வண்ணமாக நம்மை திரும்பவுமாய் நேசித்து உயர்த்துவார் எனவே பயந்து போய் குற்ற உணர்வுல ஓடாதீங்க திரும்ப வாங்க விழுந்த நிலையை பற்றி அவர்கிட்ட சொல்லுங்க உங்களை மன்னித்து அரவணைக்க அவர் காத்திருக்கிறார் ஜெபிக்கலாமாங்க அப்பா நான் பல முறை விழுந்து போயிருக்கிறேன் உன்னுடைய மன்னிப்பு மட்டும் எனக்கு இல்லாமல் இருந்தால் இன்று நான் உமக்குள் நிற்க முடியாத ஆண்டவரே இந்த விசையும் விழுந்து போனேன் தயவாய் என்னை மன்னிப்பீராக நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் எழுந்து கொள்வான் என்று சொன்னீரே ஐயா என்னை எழுப்பி உன் நோக்கம் நிறைவேற்ற எனக்கு உதவுங்கப்பா இயேசு மூலம் பிதாவே ஆமேன் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் ஜீசஸ் விஷன்